கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித நெர்சஸ் தி கிரேட் பற்றி பார்க்கலாம். 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆர்மீனிய கத்தோலிக்கர் ஆவார். அவர் அட்டானஜெனஸின் மகன். அவரது தாயார் அர்ச்சாசிட் இளவரசி பாம்பிஷ், மன்னர் டைக்ரேன்ஸ் 7 இன் சகோதரி, கிங் கோஸ்ரோ 3 இன் மகள். அவரது தந்தை வழி தாத்தா புனித ஹுசிகாய் ஆவார். அவருடைய தாய் வழி தாத்தா செயின்ட் கிரிகோரி தி இலுமினேட்டர் ஆவார். அவரது ஆணாதிக்கம் ஆர்மீனிய வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தை குறிக்கிறது. அதுவரை தேவாலயம் அரச குடும்பம் மற்றும் பிரபுக்களுடன் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ அடையாளமாக காணப்பட்டது. நெர்ஸ்கள் அதை மக்களுடன் நெருங்கிய தொடர்பில் கொண்டு வந்தனர். அஷ்டிஷத் சபையில் திருமணம், விரத நாட்கள் மற்றும் தெய்வீக வழிபாடு பற்றிய பல சட்டங்களை அவர் அறிவித்தார். அவர் பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் கட்டினார். மேலும் நற்செய்தியை பிரசங்கிக்க துறவிகளை நாடு முழுவதும் அனுப்பினார். மக்கள் தங்கள் உறவினரை திருமணம் செய்ய தடை விதித்தனர். இந்த சீர்திருத்தங்களில் சில அவர் மீது ராஜாவின் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவர் எடெசாவுக்கு நாடுகடத்தப்பட்டார். அர்ஷக்கின் ஆட்சியின் பிற்பகுதியில் பெர்ச்சியர்களுக்கு எதிராக ஆர்மீனியாவின் பேரரசரின் ஆதரவை உறுதி செய்வதற்காக நெர்சஸ் கான்ஸ்டான்டினோப்பிளுக்குச் சென்றார். ஃபாஸ்டஸ் ஆஃப் பைசாண்டியத்தின் கணக்கின்படி ரோமானிய பேரரசர் வேலன்ஸ் ஆரியஸின் போதனைகளை பின்பற்றுவதை கண்டித்து நெர்சஸ் மீது கோபமடைந்தார். நெர்சஸ் சாட்டில் நாடுகடத்தப்பட்டபோது அவர் ஆர்மீனியாவில் தேவாலயத்தின் தலைவராக இருந்தார். ஏரியன் சார்பு அரசர் பாபாஸ் பதவியேற்றதும் அவர் திரும்பினார். பாபாஸ் ஒரு தகுதியற்ற ஆட்சியாளர் என்பதை நிரூபித்தார். நெர்ஸ் அவரை தேவாலயத்திற்குள் நுழைவதை தடை செய்தார். ஆர்மீனியாவின் மன்னன் அர்ஷக் ஒலிம்பியா ராணியை கொன்றபோது பிஷப் நெர்சஸ் அந்த குற்றத்தை பகிரங்கமாக கண்டித்தார். இதற்காக அவர் தனது மறைமாவட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். பெர்ச்சியர்களுக்கு எதிரான போரில் மன்னர் அர்ஷ கொல்லப்பட்டார். அவரது மகன் அவருக்கு பிறகு பிஷப் நெர்சஸை மீண்டும் பதவியில் அமர்த்த முன்வந்தார். அவரை இரவு உணவிற்கு அழைத்தார். அவர் பரிமாறிய உணவில் விஷம் கலந்ததால் நெர்சஸ் ராஜாவின் மேஜையில் இறந்தார். ஆர்மேனிய கத்தோலிக்க திருச்சபை அவரை தி கிரேட் என்று அழைக்கிறது.